Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் 2 கொரிந்தியர் 12:8. அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று பவுல் அப்போஸ்தலருடைய ஜெபத்தை குறித்து நாம் தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். அவர் அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு என்று சொல்லுகின்றார். அது என்றால் என்ன? அவருடைய மாம்சத்தில் அவரை உயர்த்தாதபடிக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டது என்று இங்கு பதிவு செய்கின்றார். அதன் நிமித்தமாக அவர் தன்னுடைய மேன்மையை பாராட்டாதபடிக்கு தன்னை தாழ்த்தும்படியாக அந்த முள் தன்னை விட்டு நீங்கும்படிக்கு கர்த்தரிடத்தில் 3 முறை வேண்டிக் கொள்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இன்றும் கூட நம் வாழ்க்கையிலே நம்மை கர்த்தரிடத்தில் சேரக்கூடாதபடிக்கு உலகத்தின் காரியங்கள், சத்துருவின் திட்டங்கள், பல முட்கள் நம்மை நெருக்கி ஆண்டவர் அண்டை சேர விடாதபடிக்கு தடுத்து கொண்டிருக்கிறது. அதை நாம் நன்கு உணர்ந்து அறிந்து அதை விட்டு நீங்கும்படியாக கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்வோம். அப்படியாக பவுல் அப்போஸ்தலர் கர்த்தரிடம் வேண்டிக் கொள்ளும் பொழுது அவர் சொல்கின்ற உத்தரவு, என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று சொல்கிறார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இன்று ஒருவேளை நம்மை நெருக்கி நிற்கின்ற முட்கள், நம்மை விட்டு நீங்க கூடாத காரியங்கள், நம்மை கர்த்தரிடம் சேரக்கூடாத பல செயல்கள் நம் வாழ்க்கையில் காணப்படுமாயின் கர்த்தரிடம் எடுத்து செல்வோம். கர்த்தாவே, இந்த முள் என்னை விட்டு நீங்கட்டும் என்று வேண்டிக் கொள்வோம். நிச்சயமாகவே கர்த்தர் நம் விண்ணப்பத்தை கேட்டு பதில் தந்து அவருடைய கிருபையினாலே நம்மை மூடி மறைப்பார். நம்முடைய பலவீனத்தில் அவர் பலம் பூரணமாய் விளங்குவதை நாம் நன்கு உணர்வோம். அப்பொழுது கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே சாட்சிகளாக வாழ்வோம். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே.